ஓம் சிவபெருமானே போற்றி போற்றி. ஓம் நந்தி வாகனா போற்றி போற்றி. ஓம் நமச்சிவாயா சிவகோம் நமக. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கி நீ கேட்ட வரங்களை எல்லாம் உனக்கு அள்ளி கொடுக்க வேண்டும் என்று வந்திருக்கும் உன் அப்பனை அவமதித்து விடாமல் இதை முழுமையாக கேட்டுவிட்டு செல் என் தங்கமே. என் அன்பு குழந்தையே, உன் துணை முதலடி இப்பொழுது விழுந்து இருக்கின்றது என் தங்கமே. உன்னை விட்டு பிரிந்து சென்றதற்கான தண்டனையை நான் இப்பொழுது முதலாக கொடுத்து விட்டேன் என் தங்கமே. இப்பொழுது அவர் மிகவும் மன கஷ்டத்தில் இருந்து கொண்டிருக்கின்றார். உன்னுடைய வாழ்க்கையில் மிகவும் கஷ்டங்கள் தொடர்ந்து கொண்டே இருந்ததல்லவா என்று நீ கவலைப்பட்டு கொண்டிருந்தாய் அல்லவா என் தங்கமே. உன்னுடைய துணையை உன்னை புரிந்து கொள்ளாமல் சென்று விட்டார். நான் என்னதான் தவறு செய்தேன் என்று உன்னுடைய மனதிற்குள் நீ கேட்டுக்கொண்டிருந்தாய். இதை அனைத்தையும் நான் அறிந்தேன் தங்கமே. உனக்குள் நீ வேதனைப்பட்டு கொண்டிருந்த அதை நான் உணர்ந்தேன் என் குழந்தையே. உன்னுடைய கஷ்டமும் காயமும் கண்ணீருக்கும் மருந்தாக உன் அப்பன் நான் இருக்கின்றேன். அனைத்திற்கும் தக்க தண்டனைகள் கொடுத்து திருத்தி மறுபடியும் உன்னை தஞ்சமடைய செய்வேன் அல்லவா உன் அப்பன். எதற்காக வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றார்? எதற்காக எப்பொழுதும் மௌனத்தில் ஆழ்கின்றாய் என் குழந்தையே? சிரித்து மகிழ்ச்சியாக இரு. அனைத்தையும் உன் அப்பனிடம் ஒப்படைத்து நீ மகிழ்ச்சியாக இருத்தல் எனக்கு மகிழ்ச்சி. அதனால்தான் உன்னுடைய துணைக்கு இப்பொழுது முதல் அடி விழுந்து இருக்கின்றது. அதிலிருந்து அவரால் மீள முடியுமா தெரியவில்லை என் தங்கமே. மீண்டு உன்னிடம் வந்தால் வரட்டும், இல்லை என்றால் மண்ணோடு மண்ணு போகட்டும் என்ற அளவிற்கு எனக்கும் கோபம்தான். ஆனால் என் குழந்தையின் வாழ்க்கையை மனதில் கொண்டு அவரை மீளும் அளவிற்கான முதலடியை கொடுத்திருக்கின்றேன். புரிகிறதா? கேள்விகள் அனைத்திற்கும் உன்னிடத்தில் பதில்தான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நீ பல சூழ்நிலைகளில் இருந்து தப்பித்து கொள்ளாமல் முதலில் உனக்கு கெடுதல் செய்து கொண்டிருக்கும் அந்த நபரிடம் இருந்து உன்னை காப்பாற்ற வேண்டும் என்றால் நீ நன்றாக யோசித்துத்தான் செயல்பட வேண்டும் என் தங்கமே. நிச்சயம் உனக்கு யார் கெடுதல் செய்கின்றார்களோ அவர்களுக்கு தக்க தண்டனையை கொடுத்து விடுவேன் என் குழந்தையே. ஒரு சில கிரக அமைப்புகள் சரியில்லாத காரணத்தினால் நீ எடுத்த சுபகாரியங்களும் அல்லது தொழில் ரீதியான நடவடிக்கைகளும் உனக்கான நல்ல தொடக்கங்களுக்கானதும் தடைபட்டு கொண்டு இருந்தது. அதற்கு சில நேரம் மனம் தளர்ந்து விட்டாய் அல்லவா? எதுவும் அவ்வளவு எளிதில் நடக்கவும் நடக்காது. சிறிது கால நீ கொடுத்தால் மட்டும்தான் அதற்கான காலத்தில் அதை நான் நடத்தி கொடுப்பேன் என் தங்கமே. எடுத்தோம் கவுத்தோம் என்று முடிவெடுப்பதை விட்டு காலத்தையும் நேரத்தையும் பார்த்து அனைத்தையும் கணி என் குழந்தையே. இது போன்ற நிகழ்வுகள் உனக்கு வரும்பொழுது என்னை மனதார நினைத்துக்கொள். எண்ணியது எல்லாம் இரு ஈடுகட்டுவதற்கு சில கால தாமதங்கள் ஆகலாம். புரிந்து கொள் என் தங்கமே. எண்ணிய எண்ணங்கள் எல்லாம் எட்டி பிடிக்க காலங்கள் தேவை என் குழந்தையே. சிறிது நேரம் நீ இழந்தது எல்லாம் இரட்டிப்பாக உனக்கு கிடைக்கும் என் குழந்தையே. நீ இழந்ததை இரட்டிப்பாக பெறுவாய் என் தங்கமே. போதும், அதை அனைத்தையும் சரியாக தக்க வைத்துக்கொள் என் தங்கமே. நல்லதை பொறுமையாக கடைபிடித்து நன்மையை செய். நீ தனத்தோடு செயல்படும் அனைத்து காரியமும் விவேகத்தோடு செய் என் தங்கமே. அவர் அவசரப்பட்ட முடிவு காரணம் இப்பொழுது விளைவு பார்த்தியா? நீ அவசரப்படாமல் பொறுமையாக தெளிவாக நட என் தங்கமே. நல்லது நடக்கும் என்று நம்பிக்கையோடு இரு. நல்லதே நடக்கட்டும். உன்னுடைய துணை இதிலிருந்து மீள முடியும் என்று யோசித்து பார்க்கின்றாய். எப்பொழுது உன்னுடைய துணை அன்பை பாசத்தையும் புரிந்து கொண்டு உன்னிடத்தில் வருவார் என் தங்கமே. அவருக்கா அனைத்தும் புரிய வரும். இப்பொழுது இருந்து எல்லாம் பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும். அதுவரை சற்று பொறுமையாக இரு தங்கமே. அவரவர் செய்த கர்ம வினைகள் அவரவர் அனுபவிப்பார்கள்தானே. அது அனுபவித்தே ஆக வேண்டுமல்லவா? இந்த உலகத்தில் யாரும் தவறு செய்யாமல் இல்லை. ஆனால் அதற்கான தண்டனையும் நிச்சயம் அனுபவிப்பார்களோ தவிர அதிலிருந்து யாராலும் எப்பொழுதும் தப்பித்துவிட முடியாது. கர்மா என்பது அந்த மனிதனுக்கே உரியது. அதற்கான தண்டனை அவனுக்கே உரியது என் தங்கமே. அதனால் தவறு செய்தவுடன் அந்த தவறை புரிந்து கொள்ளும் வரை காலம் அவர்களுக்கு நிச்சயம் நல்லது நல்ல பக்குவத்தை காட்டும் என் தங்கமே. அதுபோல்தான் இப்பொழுது உன் துணைக்கு இருக்கிறது. ஆனால் அதை பற்றி எல்லாம் நீ சிந்தித்து செயல்படு என் தங்கமே. உன்னுடைய வாழ்க்கைக்கு என்ன தேவையோ, உனக்கு என்ன தேவையோ அதை மட்டும் சிந்தித்து செயல்பட்டு அதை பெற்றுக்கொள் என் தங்கமே. உனக்கு தான் எப்பொழுதும் இருக்கின்றேன் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. உன்னோடு உனக்கு துணையாக எப்பொழுதும் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த முதலடி மிகவும் எளிதாக இருக்கின்றது என்பதையும் புரிந்து கொள். அவரை கடினமாக கடிந்து கொள்ள முடியும். உன் பக்தியின் முன்னால் அவரை சற்று எளிதில் மட்டும் கடிந்து இருக்கின்றேன் என் தங்கமே. உனக்காக அவர் இருக்க வேண்டும் என்பதற்காகவே ஒன்றாக இருந்து நீங்கள் மகிழ்ச்சியாக மாறணும் என்று இனி உனக்கான வசந்த காலத்தை கொடுக்கின்றேன் உன் அப்பன். அவர் நிச்சயம் ஒவ்வொன்றாக மாறும். இனி ஒன்றொன்றாக உனக்கானதாக யோசித்து தானாகவே அவர் மனம் மாறி உனக்காக வருவார் என்பதை உறுதி கூறுகின்றேன் என் தங்கமே. பிரிந்ததும் இருந்ததும் முடிந்துவிட்டது. இனி வருவதே உனக்கானது என்று வரும் கனவை காண் என் தங்கமே. அனைத்து கஷ்டங்களும் இன்றோடு முடியட்டும். அனைத்து நன்மைகளும் இன்றோடு உனக்கு பெருகட்டும் என்று உன்னப்பன் உன்னை வாழ்த்தி கொண்டே இருப்பேன் என் தங்கமே. எல்லோருக்கும் நல்லதை நினைத்த உனக்கு எப்பொழுதும் நல்லதையே செய்ய வேண்டும் என்று உன்னப்பன் ஆசைப்பட்டு கொண்டு வரும் ஒவ்வொரு பதிவுகளும் நீ மறந்து விடாமல் கேட்டுவிடு என் குழந்தையே. உனக்கானதை உனக்காக கொடுக்க வரும் இந்த அப்பனை அவமதித்து விடாதே. பெற்றுக்கொள், அனைத்தையும் பெற்று மனநிறைவாக வாழ்ந்து கொள். நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன் என் தங்கமே. ஓம் சிவபெருமானே போற்றி போற்றி. ஓம் நந்திவாகனா போற்றி போற்றி. ஓம் நமச்சிவாயனே போற்றி போற்றி. வாழ்க வளமுடன்.